pasumai vivashayam channel வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பண்ருட்டில் யூடியூப் யூடியூப் ஆர்கானிக் அவங்களோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் மீன் அமிலம் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன், ஏங்க மீன் அமிலம் வந்து எல்லாரும் பண்றாங்க அப்படின்னா நீங்க அதிசயமா பண்றீங்க அப்படின்னு. ஏங்க நான் மாசத்துக்கு ரெண்டாயிரம் லிட்டர் பண்றேங்க, என்னங்க இது புதுசா சொல்றீங்க, ரெண்டாயிரம் லிட்டரா பண்றீங்க? ஆமா, என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க தயாரிக்கிற அந்த மீன் அமிலம் வந்து தரமா இருக்கும், அதனால தான் அவங்க கிட்ட வந்து மாசத்துக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல உண்மையிலேயே வந்து மாசத்துக்கு ரெண்டாயிரம் லிட்டர் விற்பனை பண்றாங்களா அப்படின்னா மற்ற மீன் அமிலத்தை இவங்க மீன் வந்து என்ன வித்தியாசம், அப்படி என்ன ஸ்பெஷலா இவங்க பண்றாங்க அப்படின்னு பல தகவலை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து உபயோகமா இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் லைவா வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் கோபி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நான் கேள்விப்பட்டேன் உங்க மீன் அமிலம் வந்து மாசத்துக்கு வந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் லிட்டர் விற்பனை ஆகுது, உண்மையா அது?
ம் ம் உண்மைதான் உண்மைதான் சார். நம்ம வந்து மாதம் ஆயிரத்தி ரெண்டாயிரம் லிட்டர் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். உண்மைதான் சார்.
அப்படின்னா ஸ்பெஷல் உங்களுதுல?
ஓகே, பொதுவாக மீன் அமிலனாவே நாட்டு சர்க்கரையும் மீன் போட்டு பண்ணுவாங்க. ஒரு இருபத்தொரு நாள் எடுத்து விற்பனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் நம்ம என்னன்னா நம்ம ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாள் ஊரில் வைக்கிறோம், ஃபெர்மெண்டேஷன் வைக்கிறோம். மேம்படுத்தப்பட்ட மெத்தட், டிஃப்ரெண்டான மெத்தடில் பண்ணுறோம். அதை பார்த்தீங்கன்னா அப்டேட் வச்சு சொல்லுவாங்க. நிறைய எக்ஸ்ட்ரா பொருட்கள் ஆட் பண்ணி பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்பெஷல் சார். நம்ம வேறு ஒன்றும் காரணம் இல்லை, சிறப்பாக பண்ணுறோம்.
ஏன் ஏன் மற்றவங்களும் அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பொருள்லாம் மற்றவங்க ஆட் பண்ணுறது இல்லையா? நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்க?
மேக்ஸிமம் மற்றவங்க ஆட் பண்ணுறதில்ல. அது மாதிரி அவ்வளோ நேரம் பொறுக்க யாரும் பொறுமை இல்லை. உடனே உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்குவாங்க. இருபத்தொரு நாளில் பொதுவாக இருபத்தொரு நாள் ஒரு லைஃப் சர்க்கிள் சொல்லுவாங்க இயற்கை விவசாயத்தில். ஒரு இஎம்ஓ பஞ்சகர்மம் தயாராக இருபத்தொரு நாள் ஆகும். அதே மாதிரி மீன் நம்மளுக்கு பயன்படுத்துகிறாங்க. பட் வந்து அவ்வளோ நாள் ரெடி ஆகாது. அதான் உண்மை. ப்ராப்பர் ரெடி ஆகாது, அதுக்கு மேலே ஆகும். ஸோ நம்ம அந்த டைம் கொடுக்குறோம், அதனால நம்மகிட்ட குவாலிட்டி கிடைக்குது.
எல்லா விவசாயம் வந்து சீக்கிரமாக பண்ணணும்னு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது அது சரியாக வருமா அது நிலத்துக்கு?
ம் ம்
ஏன்னா சில விஷயம் வந்து ஒரு நாள் இவ்வளோ நாள் தான் இருக்குது, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுறீங்க, அது கரெக்டாக வருமா அப்படின்னு கேட்குறேன்.
ஆ இதை ஃபேர் ம் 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 நொதித்தல் நடைமுறை பொறுத்தவரை நம்ம எவ்வளோக்கு நாள் அதிகமாகுதோ அப்போ தான் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதாவது பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, பழைய சரக்கு வந்து மதிப்பு அதிகம். இந்த ஒயின் மாதிரி விஷயம்லாம் நாளாக நாளாக தான் அதோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ நம்ம எவ்வளோ நாள் அதிகப்படுத்துகிறோமோ இன்க்ரீஸ் ஆகும். இதை நிறையா வந்து தலை சிறந்த விஞ்ஞான அறிவு அதை தான் வந்து அறிவுறுத்துறாங்க. நம்ம புருடராஜ் ஐயா கூட அதான் சொல்லுவார், நீங்கள் நூறு நாள் நூற்றி பத்து நாள் போனால் குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவங்களோட வழிமுறை நம்ம பயன்படுத்த ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ம்
சரி, இப்போ நான் உங்களுக்கு கேட்குறேன், மற்றவங்க என்னென்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்னென்ன அதில் சேர்க்குறீங்க, அது சொல்ல முடியுமா உங்களால்?
ம்
சொல்லலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றவங்க பொதுவாக வந்து கடல் மீனோ இல்லை நன்னீர் மீனோ போடுவாங்க, நாட்டு சக்கரை போடுவாங்க, அவ்வளோதான் போடுவாங்க. பெரும் சில பேர் கொஞ்சம் வாழைப்பழம் போடுவாங்க. இதான் மற்றவங்க பொதுவாக பண்ணுறது.
பண்ணிட்டு எத்தனை நாள் அவங்க இது பண்ணுவாங்க?
இருபத்தொரு நாள் முப்பது நாளில் மேக்ஸிமம் எடுத்துருவாங்க. எடுத்து அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சரி,
நாம் என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு வந்து நல்ல கடல் மீன் கழிவு, சல்ஃபர் இல்லாத நாட்டு சக்கரை, உங்களுக்கு சர்க்கரை பிரித்து காமி வீடியோவில் கொண்டு வைங்க. நாட்டு சக்கரை அதான் நம்ம ஃபுட் கிரேடு தான், உண்ணக்கூடிய பழம் தான். அது மாதிரி வந்து வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா கனிந்த நிலையில் உள்ள வாழைப்பழம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இருக்கணும், பிடிச்ச காம்பு தனியாக வரணும், ரொம்ப வந்து காயாக இருக்கக்கூடாது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழுகின நிலையாக இருக்கக்கூடாது. அழுகின பழத்தை போட்டால் அதில் தேவையில்லாத ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். அப்போ நம்ம நல்ல குவாலிட்டியான வாழைப்பழம், இன்னும் நம்ம உண்ணக்கூடிய பேரிச்சம்பழம் திருவிழா கடையெல்லாம் போடுவாங்க பேரிச்சம்பழம், அந்த ரா பேரிச்சம்பழம் இம்போர்ட் பண்ணியிருப்பாங்க, அதை மாதிரி பேரிச்சம்பழங்களை போடுறோம். கூட பெரும்பாலும் கர்ட் தயிர் யூஸ் பண்ணுறோம். அந்த தயிர்லாம் பெரும்பாலும் யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை. நம்ம வீடியோ பார்த்து நாம சொன்ன ஆலோசனை பார்த்து நிறைய பேர் தயிர் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் பெஸ்ட் ரிசல்ட் சொல்கிறாங்க. நம்ம திரும்ப ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்படி பண்ணுறது நம்ம ஸ்பெஷல் வெரைட்டி. இதில் நான் நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி வச்சிருப்போம். இது ஒரு கேனில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வாழைப்பழம், தயிர், பேரிச்சம்பழத்தை மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோங்க.
எதுல இது பஞ்சாம இது என்னது பஞ்சாமிர்தம் அது?
இந்த வச்சிருக்கோங்க பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழம் தான் போட தர.
ஆ, இது அப்படியே என்ன பண்ணுவீங்க?
இது பஞ்சாமிர்தம் இதான் ஜி வந்து காம இது வந்து காமலன்னு சொல்லுவாங்க. இது கூட வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு மீன் அமிலத்தோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு.
எது கூட மிக்ஸ் பண்ணுவீங்க? மீன் அமிலத்தோட இதை.
ஆமாம், இது வந்து ஒரு கூட சப்போர்ட்டுக்கு.
ம்
இதான் வந்து பெஸ்ட் ரிசல்ட் காரணமே தான்.
ம்
நம்ம வந்து போட போது ஒரு ரெண்டு பார் மூணு பார் தான் போட போகிறோம். ஒரு ஒரு பாலுக்கு நம்ம வந்து எட்டு கிலோ பத்து கிலோ கொடுப்போம்.
இதை போடுவீங்க.
ம் அந்த அளவு கொடுக்குறப்ப மீனோட வினை பொறுத்து சீக்கிரம் நல்லா குவாலிட்டி கிடைக்கும். இந்த வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, எந்த ஜன பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் கொடுக்குறப்ப பயிர் வந்து அந்த அளவு வந்து ஷைனிங்காக வரும், பெரிய சப்போர்ட் இருக்கும். இப்போ நம்ம இதை கொடுக்குறோம். பேரிச்சம்பழங்கள் கொடுக்குறோம். பேரிச்சம்பழத்தில் நிறையா வந்து மல்டி விட்டமின்ஸ் இருக்குது, அயன் இருக்குது. ஸோ இது எல்லாமே தாவரத்துக்கு தேவையான சத்துக்கள். அப்போ ஒரு பொருள் நம்ம நொதிக்க வச்சு கொடுக்குறப்ப அது பல மடங்காக பெருகும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து சாதம் இருக்கு இல்லையா, வெள்ளை சாதம், அதில் வந்து zero point five gram iron இருக்கும். அது நீங்கள் பழைய சாதமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்படியே பத்து மடங்கு அதிகமாக ஃபைவ் கிராம் வந்துடும் நூறு கிராம் ரைஸில். அதே தான் இப்போ நீங்கள் இந்த வாழைப்பழத்தில் ஒரு குறிப்பிட்ட கிராம் பொட்டாசியம், ஒரு நூறு கிராம் பொட்டாசியம், நான் ஒரு பேஜ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதை நீங்கள் நொதிக்க வச்சிங்கன்னா அது வந்து ஐநூறு கிராமாக மாறிடும். ஸோ இப்போ மல்டிப்ளை ஆகிறப்ப உங்களுக்கு நம்ம குறைவான அளவு கொடுக்குறப்ப நல்லா பெரிய அளவு வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதான் நம்மளோட தாரம். அதான் நம்ம வந்து நம்ம சத்தை வந்து அதிகப்படுத்தும்.
சரி, இப்போ சாதாரணமாக தயாரிக்கிற அந்த மீன் அமிலத்துக்கும் உங்க மீன் அமிலத்துக்கும் சத்து எப்படி இருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு?
ம்
ஆராய்ச்சி எதனா பண்ணீங்களா நீங்க?
நாம் இந்த ஆராய்ச்சியுமே பல விவசாயிகளோட அனுபவம் தான். அவங்க சொல்லுவாங்க, நான் செஞ்சு நான் தயாரித்து போட்டிருக்கேன் சார், இது நான் இப்படி ரிசல்ட் இருக்குது, நான் வந்து வெளியில் வாங்கியிருக்கேன். உங்களோட விலை என்னோட விலை எல்லாருமே விலை கொஞ்சம் குறைவு தான், பி ஃப்ராங்க். ஸோ அங்கே கொடுத்த விட கொஞ்சம் நல்லா இருக்கும். பல விவசாயிகள் ஒன்றுன்னு இல்லை, நூற்றுக்கு ப ஒரு ஆயிரக்கணக்கான விவசாயம் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், தமிழகத்துக்கு நிறைய பேர் வந்து மீனமலம் தயாரிக்கிறாங்க, விற்பனை பண்ணுறாங்க. நாம மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு மீனமலம் தயார் பண்ணி விற்று ரிசல்ட் அந்த வீடியோ யூடியூப் சேனல் இருக்குங்களே, அந்த விவசாயிகளோட வீடியோ யூடியூப் சேனல் நூற்றுக்கணக்கான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம விவசாயிகள் மட்டும்தான் அவங்க கொடுக்குற, ஆமா இவங்க கொடுக்குற ஆலோசனை தான் நம்ம டைம் டூரிசம் எல்லாமே அவங்க சொல்றது தான்.
அப்போ உங்களுக்கு ஆராய்ச்சியாளர்கள்ன்றது விஞ்ஞானிகள் தேவை. இவங்க தான் விஞ்ஞானி, விவசாயிகள்.
ஒன்று அவங்களே பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, அதை அப்டேட் பண்ணுவாங்க. நான் திரும்ப விவசாயிகள் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, எந்த விவசாயி வந்து ஆயா நான் இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து மீன் அமிலம் பயன்படுத்தினேன், இந்த ரிசல்ட் தான் இருந்தது, ஆனால் உங்களது மேம்படுத்தப்பட்ட அந்த மீன் அமிலம் வாங்கினோன்னா நல்ல ஒரு பலன் கிடைச்சது அப்படின்னு என்ன விவசாயி என்ன பயிருக்கு பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்காரு?
ம் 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 பல விவசாயி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மிளகாய் விவசாயி சொல்லி நம்ம யூடியூப் சேனல் நம்ம பசுமை விவசாயில போட்டிருக்கோம்.
என்ன சொன்ன என்ன சொன்னார்? ஏன்னா எங்களுக்கு
நான் மற்ற இடத்த மீன் அமிலம் வாங்கினா எனக்கு அது மீன் அமிலம்னா சுமார் தான் நினச்சி விலைக்கு போயிட்டு திரும்ப வந்து உங்கள்கிட்ட வாங்கினேன். இப்போ ரொம்ப ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ சொல்லியிருப்பாரு. அது நம்ம நிறைய காய் பிடிக்குது, பூ நிற்கிது, நல்லா லாபம் கிட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு.
அதான் என்ன ரிசல்ட்னு கேட்குறேன். என்ன
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் மேடம் ஒருத்தவங்க ஹைதராபாத்தில் இருக்காங்க, பல பேர் சாகுபடி தோட்டம், அது நம்ம சேனல் அந்த வீடியோ வந்திருக்கும். அவங்க அங்கேருந்து பண்ணுறாங்க, ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் சொல்லி நம்ம வீடியோ அதையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பல விவசாயிகள், தென்னந்தோட்ட விவசாயிகள், பலா தோட்டம் அனைத்து பேரும் நம்ம உரம் கொடுத்துருக்கோம். அத்தனை பேரோட வீடியோவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
சரி, எனக்கு என்னன்னா இப்போ இந்த மீன் அமிலம் அப்படின்னும் போது அதுல என்ன மாதிரி நன்மைகள் இருக்கு?
ம் ம்
பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு? பூச்சி விரட்டுமா, இல்லை பூ பிடிக்குமா, இல்லை காய் பிடிக்குமா?
பூச்சி வெரைட்டியா இல்லை பூச்சி கொல்லியா?
<laughs> நல்லா ப்ராப்பராக கேள்வி கேட்டீங்க, உண்மையான கேள்வி.
எனக்கு அது தெரியணும்.
இப்போ நீங்கள் சொன்ன எல்லாமே மீன் அமிலம் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பயிர் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அந்த பயிர் வளர்ச்சிக்கு நைட்ரஜன் வேணும், நம்ம யூரியான்னு போடுவோம்.
கண்டிப்பாக
அந்த பயிர் வேறு வரது பாஸ்பேட் வேணும், பாஸ்பேட் சொல்லுவோம். பாஸ்பேட் நம்ம வந்து பாஸ்பேட் உப்பை வந்து தரையில் கொடுப்போம். நல்லா காய் காய்க்க நம்ம பொட்டாஷ் கொடுப்போம். கொஞ்சம் அனிமியா மாதிரி பிரச்சனை இலை வெளிருச்சுன்னா அயன் கொடுப்போம். காய் காய்க்க போரான் கொடுப்போம். உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா காய் உருவ வெடிச்சிருச்சுன்னா கால்சியம் கொடுக்கும். மாதிரி வந்து நம்ம மூணு வருஷம் தனித்தனியாக கொடுப்போம். பூச்சை விரட்ட ஏதாவது கொஞ்சம் ஸ்மெல் வர விஷயத்தை கொடுப்போம். இது எல்லாமே மீன் அமிலத்தில் இருக்குது. மீன் அமிலத்தில் நீங்கள் சொன்ன என் நான் சொன்ன அந்த நம்ம பொதுவாக பேரோட சத்து சொல்லுவாங்க, என்பிகே அதுவும் இருக்குது.
என்பிகே
நுண்ணோட சத்து சப்ளிமெண்ட் பதினெட்டு இருக்குது. Iron, molybdenum, boron, zinc, calcium, magnesium, ferrous எல்லாமே மீன் அமிலம் இருக்குது. ஸோ இது எல்லா வேலையும் செய்யும். மீன் அமிலம் பூச்சி விரட்டியா பூச்சி விரட்டி, பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுமா கண்ட்ரோல் பண்ணும், வளர்ச்சி வைக்க வளர்ச்சி வைக்க, பூக்களுக்கு பூ பூக்க க்ரோ உங்களுக்கு ஹார்மோன் மாதிரி செலவு செயல்படுமா செயல்படும், உங்களுக்கு க்ளோவிங் கொடுக்குமா கொடுக்கும், காய் பெருசாக சப்போர்ட் பண்ணுமா சப்போர்ட் பண்ணும். நீங்கள் இதை மீன் அமிலத்தை ஆல் இன் ஒன், அதாவது இங்கிலீஷ் வந்து ஆல் நைன்டி ஒரு மருந்து அடிப்பாங்க கெமிக்கலில், அது அதை விட பல மடங்கு சிறந்தது, அத்தனை வேலையும் செய்யும்.
ஆல் நைட் இனிமேட்டு அந்த மாதிரி எதுவுமே கொடுக்க தேவையில்ல, இது ஒன்று மட்டும் கொடுத்தா போதுன்றீங்க.
இது ஒன்றே பட்டை கிளப்பும் நிறைய விவசாயம் கொடுத்து, அதுவும் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் கிராப்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து உர கடையில் கொஞ்சம் யோசிப்பாங்க இதெல்லாம் கன்சல்ட் பண்ணுறது. அந்த நம்ம முறுக்கேரி பக்கம்லாம் வந்து தர்பூசணி பயிரிடுறாங்க, அதனால் டோசேஜ் அதிகமாக தான் செடியாக அஃபெக்ட் ஆகும். நம்ம தர்பூசணி தோட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலே தர்பூசணி வந்து ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா ஈல்டு வருது. பட் செமி ஆர்கானிக் தான், பி ஃப்ராங்க், கொஞ்சம் கெமிக்கலும் கொஞ்சம் கொடுப்பாங்க. நம்ம மீன் நம்மளை மேலே அடிச்சுக்குவாங்க, இஎம் கொடுப்பாங்க, பஞ்சகம் கொடுப்பாங்க. பக்கா ரிசல்ட்டு, நல்ல அவுட்டன் வருது. நமக்கு இங்கேயும் நிறைய விவசாயிகள் இருக்காங்க, சேலம் பகுதி நிறைய விவசாயிகள் தர்பூசணி தோட்டம். தர்பூசணி வந்து ரொம்ப சென்சிட்டிவ் கிராப், அதுக்கே நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ, அதனால தான் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு உங்கள் மீன் அமிலம் விற்பனை ஆகுது காரணம் இதுதான்.
பி ஃப்ராங்க் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் பண்ணி ஆகிட்டு இருக்கு.
அதனால தான்.
நம்ம ஆ சொல்லுங்கள் சார்.
மத் இல்லை மற்ற மீன் அமிலம் உங்கள் மீனை விலை எதுனா மாறுபடுமா?
கண்டிப்பாக மாறுபடும். நம்ம மற்றவங்களோட நம்ம ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ரேட் கண்டிப்பாக கூடுதல் தான் இருக்கும். காரணம் அதான், நம்ம வந்து அந்த அளவு நொதிக்க வைக்கிறோம், குவாலிட்டி கொடுக்குறோம். நீங்கள் மற்ற இடத்த வாங்கி ஒரு லிட்டர் கொடுக்குறத நம்மளுக்கு வந்து முக்கால் லிட்டர் எழுநூற்றம்பது எம்எல் அந்த வேலை செஞ்சிருப்போம். அப்போ நீங்கள் அப்போ கம்பேர் பண்ணி நம்ம தான் லாபம். பட் விவசாயிகள் பெரும்பாலும் அந்த ப்ரைஸை பார்த்துட்டே போயிடுவாங்க, அப்புறம் திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க. அதனால நம்ம ஸ்டாண்டர்ட் நீங்கள் எங்கே வேணால் வாங்குங்க, குவாலிட்டி செக் பண்ணிட்டு வாங்க. எங்கிட்ட வேணாலும் சரி, வேற எங்கே வேணாலும் சரி, குவாலிட்டி செக் பண்ணுங்க. நல்லா வந்து நீங்கள் அங்கேயே வாங்கிங்க, அதோட பெஸ்ட்டாக எங்கிட்ட வாங்கிங்க, அதான் நான் சொல்லுவேன்.
சரிங்க.
ம்
இப்போ என்னன்னா உங்கள் மீன் அமிலம் இது ஃபுல்லாகவே மீன் அமிலம் தான்.
ஃபுல்லாக மீன் அமிலம் தான். இப்போ இது வந்து இடம் மாற்றிருக்கு, புது கடை, பழைய கடை நீங்கள் வந்துருங்க. அங்கே இன்னும் பாட்டில் நிறைய ஸ்டாக் பார்ட்ஸ் இருக்குது, புதுசாக போட்டுகிட்டே இருக்கும் ஸ்டாக்.
சரி, இப்போ மீன் அமிலம் எப்படி செய்கிறாங்கன்றதை எனக்கு பார்க்கலாமா?
அப்படியே லைவாக பார்க்கலாம் வாங்க. ஆ பார்க்கலாம் வாங்க. இது ஓகே, இதை பாருங்கள்.
நீங்கள் பேசுங்க.
இதை வந்து நம்ம மீன் கழுவி கொண்டு வந்துருக்கோம் மார்க்கெட்லேருந்து. நம்ம பண்ருட்டி மார்க்கெட்டில் கடல் மீன் கழுவி நல்லா நிறைய கிடைக்கும். பொதுவாக மீன் அமிலத்துக்கு கடல் மீன் கழுவி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நீங்கள் நன்னீர் மீன் கழிவை விட நிறைய சத்துக்கள் இருக்கும். இதெல்லாம் மீனோட தலைகள். பொதுவாக மீனில் மீனோட தலைகள்லையும் கொழுப்புல தான் நிறைய சத்து இருக்குது, ஒமேகா ஆசிட், ஃபேட்டி ஆசிட்லாம். ஸோ நம்ம நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷு, ரொம்ப டைம் ஆகக்கூடாது. நம்ம கொண்டு வந்து மீனை வெட்டிலேருந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் போட்டணும். இல்லைன்னா நிறைய பாக்டீரியா வந்து ப்ரொடியூஸ் ஆகும், அது வந்து நல்லதில்லை.
இந்த மாதிரி அது மாதிரி பிளாஸ்டிக் எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்கோம். வாங்க அப்படியே இங்கே அந்த பார்ல பாருங்க வாங்க.
இவர் ஏதோ எறா தோட்டெலாம் போடுறாரு.
எறா தோல் கொஞ்சம் குறைஞ்சு கலந்து வரும். எறா தோல் வந்து அதில் நிறையா வந்து மல்டி விட்டமின் இருக்குது. எறா தோலில் தான் வந்து நிறையா வந்து கோழி தீவனம் தயாரிக்கிறாங்க. ஃப்ரானில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எறா தோல் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கொஞ்சம் வரும். நண்டோட தலைகள் வரும், அனைத்துலையும் சத்து இருக்குது. கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அதெல்லாம். இங்கே வாங்க, இங்கே பாருங்க சார், நாட்டு சர்க்கரை பாருங்க, ஃபுட் கிரேடு தான். இங்கே பாருங்க, நான் காமிங்க, நீங்கள் கூட சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்ற சர்க்கரை தான் நம்ம போடுறோம், ஏதோ ஒன்று போடுறதில்ல. நாட்டு சர்க்கரை, சல்ஃபர் லாஸ் சர்க்கரை போடுறோம். வாழைப்பழத்தை பாருங்க, இது நம்ம தோட்டத்தில் பழுத்தது ஆர்கானிக்கான வாழைப்பழம். எல்லா டைமில் வெளியே வாங்குறோம். முடிஞ்சவரை பூவன் வாழைப்பழம் மட்டும் தான் போடுவோம், அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு. இங்கே பாருங்க, இங்கே வாங்க. இதான் வந்து நம்ம கண்டெய்னர். பொதுவாக மீன் நம்ம தயார் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வந்து நல்லா ஹெவியான கண்டெய்னர் தான் நம்ம போடணும். நல்லா ஹெவியான பிளாஸ்டிக் கண்டெய்னர். ஓகே, இங்கே உள்ள வாங்க, இது ஜூம் வந்து பாருங்களேன். ஆ எடுக்கிறாங்க பாருங்க. இப்போ அது உள்ள ஆல்ரெடி பாருங்க மதர் ஊற்றிருக்கும். மதர் என்னன்னா பழைய மீன் அமிலம். அதை நம்ம ஊற்றி பண்ணுறப்ப அந்த ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி எப்பவுமே நம்ம அந்த இந்த நம்ம இந்த ஆப்பிள் சீடார் வினிகர் இந்த மூலிகெலாம் தயாரிக்கிறப்ப அந்த மதர் சொல்லுவாங்க. அந்த மதர் கல்ச்சர் ஊற்றுறப்ப அந்த ஸ்டாண்டர்டான குவாலிட்டி கிடைக்கும். ஸோ நம்ம பழைய பாலனால ஆல்ரெடி அதில் மதர் இருக்குது, நம்ம மதர் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அப்போ என்ன நடக்குன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டான குவாலிட்டி கிடைக்கும். ஸோ அது மாதிரி நம்ம எப்பயுமே முதல்ல மீனை போடுவோம், அப்புறம் தான் மீன் அமிலத்துக்கு மேலே சர்க்கரை ரீசன்னா அப்படி பண்ணுறப்ப தான் நல்லா மிக்ஸ் ஆகுங்க. பாருங்கள் சர்க்கரையை பாருங்கள், சல்ஃபர் இல்லாத சர்க்கரை, நல்லா பிளாக் சர்க்கரை இதுதான் போடணும். நிறைய இப்போ அந்த மைதா கலந்து அஸ்கா கலந்துலாம் ஒரு சர்க்கரை அதை நம்ம வாங்குறது இல்லை. இது ரேட்டும் கூட, பட் அந்த ஸ்டாண்டர்டான கலர் கிடைக்கும் உங்களுக்கு, குவாலிட்டியும் கிடைக்கும். இங்க பாருங்க, பியூர் சர்க்கரை, நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய சர்க்கரை. இதெல்லாம் நமக்கு செவ்வாப்பேட்டிலேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் டேரெக்டாகவே, ஃபுட் கிரேடு. ஓகே, இப்போ இந்த வாழைப்பழம், பேரிச்சம்பழம், தயிர் கலந்து அந்த பஞ்சாமிர்தம் மிக்ஸ் இது போடுறப்ப நுண்ணுயிர்கள் சீக்கிரமாக அதை எடுத்து நல்லா உணவாக எடுத்துக்கும், நல்லா மல்டிப்ளை ஆகும். இது வந்து ஒரு ஓய்வு பொருள் மாதிரி செயல்பட்டு சீக்கிரம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது நம்ம மீன் அமிலத்துக்கு பெஸ்ட் குவாலிட்டி ரிசல்ட்டுக்கு இது ஒரு முக்கியமான காரணங்க. நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், பேரிச்சம்பழம், இந்த மிக்ஸ் தான் நம்ம நிறையா போடுவோம், லேயர் லேயராக போடுவோம். ஆ ஓகே, இது மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம அதான் நம்ம எந்த மிஷினரும் யூஸ் பண்ணல. நம்ம மீன் அமிலம் தயார் பண்ண ஃபுல்லாக ஹேண்ட்மேட் தான். எப்பவுமே ஹேண்ட்மேடில் பண்ணுற அளவு மிஷினரிஸில் வராது ப்ராப்பர். இப்போ பாருங்கள், இந்த மீன் அமிலத்தை பாருங்கள். இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா வாசனை வந்துடும், மீன் ஸ்மெல் சுத்தமாக போயிடும், நல்ல ஒரு டென்சிட்டி கிடைக்கும். இப்போ பாருங்கள், மீன் அமிலம் வந்து நம்ம நல்லா நம்ம குவாலிட்டிக்கு ஒரு முக்கியமான நம்ம நல்லா கையால் மிக்ஸ் பண்ணுவோம். ஒன்றோட ஒன்று வினை போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா ஹீட் ஜென்ரேட் ஆகும். பாருங்கள், அப்படியே பஞ்சாமிர்தம் பார்க்கவே ஆசையாக இருக்குது. நம்ம மீன் கழுவி போட்டுருக்கோம், வாசனையே ஸ்மெல்லே வராது, நல்லா வாசனையாக இருக்குன்னா நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் வினை புரிஞ்சு இப்போயே நம்ம பார்க்க ஆசை மீன் நம்ம ரெடி பண்ண மாதிரி இருக்கும். இதான் வந்து இந்த டென்சிட்டி அது முக்கியமான காரணம். நல்லா ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா நொதிக்கிற நல்லா முழுமையாக நொதித்தல் அடக்கும். முழுமையாக நொதித்தல் அடக்கிறப்ப நம்ம முழுமையான குவாலிட்டி கிடைக்கும். பாருங்க.
ப்ரோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணதை பார்த்தீங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி லேயர் லேயராக போட்டு கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி மூடி மேலே வெயிட் வச்சுருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மே மேக்ஸிமம் வந்து காற்று இல்லாத சு இதுன்னு சொல்லுவாங்க, காற்று இல்லா பாக்டீரியா சுழற்சி. அதாவது காற்று இல்லாத இடத்துல வேலை செய்யக்கூடிய பாக்டீரியா ஃபுல்லாக வேலை செஞ்சு நொதிக்க வச்சு இதை வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு இந்த மீன்லாம் கரைஞ்சி பக்காவாக தேன் பதத்தில் வந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்து இன்றைக்கி போட்டது, ஒரு மூணு மாதம் முன்னாடி போட்டது அவுட் காமிக்கிறவாங்க. இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த டென்சிட்டி கலக்கும் போது தெரியுங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வடிகட்டி வச்சிருக்குது. வந்து பாருங்கள், அதாவது நான் கலக்க ரொம்ப சிரமப்படுறேன். ரீசன் என்னன்னா நல்ல டென்சிட்டி அதிகம். இதுதான் நம்மளோட குவாலிட்டிக்கான காரணமே. இந்த கலர் பாருங்கள், இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் அந்த அளவு கேப்சர் ஆகும் பாருங்கள். இப்போ ஊற்றுது பாருங்க, இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த பதம் அதிரசத்துக்கு மா தே இது காய்ச்சுற அந்த கம்பி பதம் சொல்லுவாங்க, பாகு, அந்த பதத்தில் இருக்குது. இதுதான் நம்மளோட டென்சிட்டிங்க, இதாங்க நம்ம குவாலிட்டி. இது நீங்கள் கண்ணால் பார்க்குற குவாலிட்டி. இது நீங்கள் அடித்து பார்த்தா அதோட ஒரிஜினல் ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு. இந்த அளவு டென்சிட்டி யாரும் பெருசாக பண்ணல, எல்லாராலையும் பண்ண முடியும், யாராலையும் பண்ண முடியாத விஷயம் இல்லை, யாரும் பண்ண பொறுமை இல்லை. அதனால் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் பொறுமையாக, வேறு ஒன்றுமே இல்லை. ஆமாம், மெனக்கிட்ட அந்த ஃபார்மேட்டை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இதை தான் வந்து ஒரு லிட்டர் பாட்டில், ரெண்டு லிட்டர் பாட்டில், பத்து லிட்டர் பாட்டில் அது மாதிரி வந்து பிடிச்சி அழகாக நம்ம பேக் பண்ணி எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கெல்லாம் அனுப்பிச்சிட்ருக்கோம். நம்மளது ஒரு லிட்டரோட டென்சிட்டி மினிமம் ஆயிரத்தி இரநூறு கிராம், மேக்ஸிமம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிராம். அதாவது இந்த அளவு டென்சிட்டி யார்ட்டுமே இல்லை. அதனால நம்ம திரும்ப திரும்ப சொன்னால் நம்ம குவாலிட்டி அதிகம். நீங்கள் நம்ம குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் ப்ரைஸை கம்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாரெல்லாம் தரமான மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் வேணுமோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, இங்கே எங்கே கேட்டாலும் சரி உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அவைலபிள். நம்ம ப்ராப்பராக பண்ணித்தரோம். அது இல்லாமல் நம்ம மீன் அமிலம் மட்டும் கொடுக்காம அதை எப்படி பயன்படுத்தின முறையும் சொல்லி தர தயாராக இருக்கும். ஸோ நாம மட்டும்தான் மீன் அமிலம் விற்பனை பண்ணாமல் மேக்ஸிமம் ஒரு நம்மக்கிட்ட மீன் அமிலம் வாங்கி வெற்றி பெற்ற விவசாயிகளோட நிறையா ஸ்டோரிஸ் ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம். அது திரும்ப திரும்ப சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.